எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Varma studio. நம்மளோட ஃபஸ்ட்டு ஃபிஷிங் vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பிளானே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரி வாங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
7 ஒரு 5.
10, 20, 27, 33 ரூபா.
ஒரு நிமிஷம். எவ்வளோங்க அதுக்கு?
33.
நம்ம ஃபஸ்ட்டு ஃபிஷிங் vlog-ஐ பண்ணுறதா முடிவு பண்ணிவிட்டு ஒன்றுமே இல்லாமல் வெறுங்கையோட போனால் எப்படி மீன் பிடிக்க முடியும்? சரி, ரெடிமேடாக தூண்டிலும் நரம்பும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பெண்ணாகரத்தில் ஒரு ஷாப்பில் வந்து தூண்டிலும் நரம்பும் வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். சரி, கார் எடுத்தால் ஸ்ட்ரைட்டாக ஒகேனக்கல் தான் போவோம்னு பார்த்தா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு விட்டு போக மனசு இல்லை. பாருங்கள், எவ்வளோ அழகான சீத்தாப்பழம், நாகப்பழம், பேரிக்காய், எல்லா ஃப்ரூட்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இப்போ நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ விநாயகர் சதுர்த்தி ஃபெஸ்டிவல் டைமுங்கிறதுனால இந்த மாதிரி நிறைய சிலையை கொண்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம பார்க்குற ஃபஸ்ட்டு சிலை. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம செக் போஸ்ட்டை தாண்டி போயாச்சு. டுவோர்ட்ஸ் ஒகேனக்கலை ரீச் பண்ண போகிறோம். இப்போது எங்கே ஃபிஷிங் பண்ண போகிறோன்றது பிளான் இல்லை. சடனாக வந்துட்டோம் ஒகேனக்கல் வரையும். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்றத நம்ம இனிமேல் தான் பிளான் பண்ணிக்க போகிறோம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடி போகிற ஆட்டோவில் பாருங்கள், எல்லோரும் பயங்கரமாக ஜாலியாக இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஒகேனக்கலை ரீச் ஆயாச்சு. ஒகேனக்கல் மெயின் டவுனில் இருக்கோம். இங்கேருந்து பிலிகுன் ரூட்டில் போகலான் இருக்கோம். ஏன்னா நமக்கு ரொம்ப தெரிஞ்ச இடம். எப்பயுமே நம்ம போனால் அங்கே தான் ஃபிஷிங் பண்ணுவோம், அங்கே தான் குளிப்போம். அது நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட இடம்ன்றதுனால ஸோ அங்கே போயிட்டுருக்கோம். இது ஒரு இன்டீரியர் ஒகேனக்கல்ங்க. டெஃபினட்டாக சொல்கிறேன், புதுசாக வர டூரிஸ்ட் யாருக்கும் இந்த இடம் தெரியாது. லோக்கல் பீப்புள்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. இது இந்த பார்டரில் வந்து நம்ம நிற்கிற இடம் தமிழ்நாடு. அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற இடம் வந்து கர்நாடகா. அந்த ஏஜ் அந்த கார்னரில் இருக்கிற பிளேஸ் ஃபுல்லாக கர்நாடகா, இது தமிழ்நாடு. ஸோ எந்த பிளானும் இல்லாமல் வந்ததுனால என்கிட்ட ஃபிஷிங்க்கான பைட் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் வெறும் ஒரு மைதா மாவு, அப்புறம் ஒரு சின்ன நரம்பு ஒரு துண்டு லெவலில் தான் ஒரு குச்சியில் கட்டிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி நிறைய vlog பண்ணுறதுக்கு இதுவும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Babu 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 Babu. So நம்ம தூண்டில மாட்டியாச்சு. வெரி ஃபஸ்ட்டு ஒரு சின்ன மீன். அது சின்ன மீன் தான் இருந்தாலும் நான் எதிர்பார்க்கல, எதுவுமே கிடையாது. வெறும் ஒரு மைதாமாவும் ஒரு சின்ன தூண்டிலும் தான். ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான் போட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃபஸ்ட் மீன் மாட்டினதில். சரி, கண்டிப்பாக இந்த ஒரு ஃபிஷ்ஷோட நிற்க போகிறதில்ல நினைக்கிறேன். இன்னும் நிறைய ஃபிஷ் பிடிக்கணும்னு ஆசையாக இருக்குது, பார்ப்போம். இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷுக்கு அப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் மேலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு மீனே மாட்டல. ரொம்ப நேரமாக கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு, ஸோ சார்ஜை வந்து நம்ம சேவ் பண்ணலாம் சொல்லிவிட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் என்ன ஃபிஷ் மாட்டுதுன்ட்டு. ஸோ ஃபிஷ்ஷிங்கை பொறுத்தவரையும் நம்ம ஃபிஷ்ஷிங் பண்ண வந்துட்டோன்னா என்ன ஆனாலையும் சரி மனசு விடாமல் நம்ம ஃபிஷ் மாட்டுற வரையும் வெயிட் பண்ணணும். அதுதான் ஒரு முக்கியமான பாலிசி ஃபிஷ்ஷிங் வந்துட்டோன்னா. இப்போது நானும் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் வெயிட் பண்ணி திரும்பியும் தூண்டில் போட்டிருக்கேன். பைட் இருக்குது, நல்லா பைட் இருக்குது. மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு. இந்த ஃபிஷ்லாம் ரொம்ப சின்ன ஃபிஷ்ஷாக இருந்தாலும் நல்ல டேஸ்டியாக இருக்குங்க. குழம்புக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதை எடுத்து இப்போது ரிமூவ் பண்ணி அந்த பேக்கில் போட்டு வச்சிட்டோன்னா உயிரோடு இருக்கும். போகிற வர கொஞ்சம் மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் அங்கே போட்டு வச்சுருவோம். எல்லாருமே தூர தூரமாக இருக்காங்க. எல்லாருமே ஃபிஷ் பண்ண போயாச்சு. என் கூட 2 பேர் வந்தாங்க, என்னோட சேர்த்து 3 பேர். நான் இங்கே தனியாக ஃபிஷ் பண்ணிருக்கேன். அங்கே சூர்யா ஃபிஷ் பண்ணிருக்கான், இந்த பக்கம் அஜித் ஃபிஷ் பண்ணிருக்கான். சூர்யா இருக்கிற எல்லாமே நல்ல பைட்டுங்க. அந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா பைட் இருக்கிற இடம். அநேகமாக அவனுக்கு நிறைய மாட்டும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இங்கே ஃபிஷ் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே ஒரு ஈகிள் ஹண்ட் பண்ணிகிட்ருக்கு. நல்ல பெரிய ஈகிள் தான். தூரமாக பார்க்க சின்னதாக இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் ஈகிள் தான். பயங்கரமாக அந்த ஃபிஷ்ஷை வந்து ஹண்ட் பண்ணிகிட்டு இருந்தது. அவரும் ஹண்டிங் தான் வந்திருக்காரு, நம்மளும் தான் ஹண்டிங் தான் வந்திருக்கோம். அவர் வேலையை அவர் பார்க்குறாரு, நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். ஸோ மைதாவை நல்லா உருண்டை பிடிச்சி போட போகிறோம். சார்ஜ் கம்மியாக இருக்கிறனால ஆஃப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். மாட்டிடுச்சுங்க, செம பைட்டு. இது கண்டிப்பாக கொஞ்சம் பெரிய மீன். முன்ன பிடிச்ச மீனை விட இது பெரிய மீன். எடுத்துப்போம். எடுத்து ரிமூவ் பண்ணி சேஃபாக முதல்ல அங்கே கொண்டு போய் வைப்போம். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ஒகேனக்கல்ல நான் நிறைய மீன் பிடிச்சிருக்கேன். இது ரொம்ப அர்ஜென்சியில் வரும்போது நம்மக்கிட்ட எந்த பைட்டும் இல்லாமல் வெறும் நரம்பு தூண்டில மட்டும் எடுத்துகிட்டு வரும்போது இப்படி தான் இருக்கும். பட் நம்ம ஃபிஷிங் பண்ணணும்னு வந்துட்டோம்னா அதுக்கு தேவையான பைட்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சு அதை எடுத்துகிட்டு வந்தோம்னா இன்னும் பைட் சூப்பராக கிடைக்கும், நிறைய ஃபிஷ் கிடைக்கும்.
இந்த இடம் டெஃபினட்டாக நல்லா பைட் இருக்குங்க. பெரிய பெரிய மீன் கடிக்க வந்தாலும் சின்ன மீன் தான் அந்த தூண்டியில் முதல்ல பிடிக்க வருது. ஸோ மைதான்றனால அஃப்கோர்ஸ் எந்த மீனாக இருந்தாலும் சாப்பிட தான் வரும். ஒர்க் பண்ணியிருக்கோம், பார்ப்போம். சேம் சைஸ் தான், நல்ல மீன் தான். பட் ஓகே, எதுவும் இல்லாமல் வந்ததுக்கு இதுவே ரொம்ப சந்தோஷம்னு நினைக்கிறேன். ஸோ நான் கேட்டேன், அஜிக்கு எந்த பைட்டும் இல்லையா, அதனால் ரொம்ப கடுப்பாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நின்றுட்டுருக்கான். ஓகே, பட் சூர்யா அங்கேயும் ஃபிஷ்ஷு கிடைக்காம திரும்பி நான் போடுற இடத்துல திரும்பி வந்திருக்கான். அப்படி போடக்கூடாது, பக்கத்து பக்கத்தில் போடும் போது டிஸ்டர்ப் ஆகும். ஒரு பைட் கிடைக்கும் போது இன்னொரு பைட் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. சோலோவாக பிடிச்சா நல்லாயிருக்கும். அதனால நான் கொஞ்சம் மூவ் ஆகி தனியாக வந்திருக்கேன். அவனையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், ஸோ அவன் பிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்திருக்கேன். பார்க்கலாம் இந்த இடத்துல பைட் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் அலை அதிகமாக இருக்குங்க ஒகேனக்கல்ல. வந்து இப்போ தண்ணி வரத்து அதிகமாக இருக்கிறனால பாருங்க, மேலெல்லாம் வந்து அந்த தண்ணியோட ஃபோர்ஸ் தெரியாது, பட் உள்ளே அந்த ஃபோர்ஸ் இருக்குது. பைட் இருக்குது, பைட் இருக்குது, மாட்டிடுச்சு. ரொம்ப சின்ன மீன், பட் ஓகே. எனக்கு தெரிஞ்சு இதுதாங்க ரொம்ப வெரி ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ சின்ன சின்ன மீன் ரொம்ப டைம் எடுத்து பிடிக்கிறது. எப்பயுமே ஃபிஷ்ஷிங்னு வந்துட்டோன்னா ரெடியாக எல்லா பைட்ஸோடு வருவோம். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்ததுனால, எந்த ஒரு பிளானும் இல்லாத வந்ததுனால இப்படி ஒரு சுச்சுவேஷன். செம லேண்ட்ஸ்கேப்புங்க, அங்கே பாருங்கள். இப்போ வேறு இடத்துக்கு மூவ் ஆயாச்சு. எல்லாம் சின்ன சின்ன மீனாக மாட்டுது. பெரிய மீன் இருந்தாலும் சின்ன மீன் தான் ஃபஸ்ட்டு பைட் பண்ணுது. ஸோ தண்ணியோட ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிறனால நானும் மூவ் ஆகி போட்டுட்ருக்கேன். இப்போ வேறு இடத்துல போட்டுட்ருக்கேன். இங்கே பைட் எப்படி, இந்த இடத்துல பைட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக. ஓகே ஓகே, இதுவும் சின்ன மீன் தான், பட் ஓகே. கொஞ்சம் சின்ன சின்ன ஃபிஷ் மாட்டினாலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, என் கூட வந்த ரெண்டு பேருக்குமே ஃபிஷ் கிடைக்கல, எனக்கு மட்டும்தான் பைட் கிடச்சி நான் ஃபிஷ்ஷை ஊக்கம் பண்ணியிருக்கேன். ஓகே, எதுவும் இல்லாததுக்கு இதுவே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். பை எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. ஸோ இந்த பையில் எடுத்து இந்த ஃபிஷ்ஷை போட்டு அதுக்கப்புறம் திரும்பி வேறு இடத்துல மூவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய ஃபிஷ் பைட் இருந்தாலும் எனக்கு என்ன ரீசனே தெரியலங்க, ரொம்ப சின்ன சின்ன ஃபிஷ் தான் மாட்டுது. அது இல்லாமல் இந்த ஒகேனக்கலோட நீர் வரத்து அதிகமாக இருக்கிறனால தண்ணியோட ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வெளிப்படையாக மேலே தெரியலனாலையும் தண்ணிக்குள்ளார அந்த ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பெரிய ஃபிஷ்ஷோட பைட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சின்ன சின்ன ஃபிஷ் அதுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டு அதை ஊக்காயிடுது. பார்ப்போம், வேறு இடத்த போய் தேடி பார்ப்போம். நான் இப்போ வேறு இடத்துல போடலான் இருக்கேன். ஸோ இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு சூர்யா ட்ரை பண்ண இடம். பார்ப்போம் இங்கே பைட் எப்படி இருக்குன்னு. இந்த லேண்ட்ஸ்கேப் தாங்க நீங்கள் தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாவில் த்ரூ அவுட் ஒரு 1000 மூவிஸ்க்கு மேலே பார்த்த லொக்கேஷன்ஸ் தான் இந்த இடம். கர்நாடகா பார்டர் ஆப்போசிட்டில் இங்கே தமிழ்நாடு. ஸோ நம்ம ட்ரை பண்ண எல்லா இடத்துலையுமே நல்ல பைட்ஸ் இருந்தாலும் சின்ன சின்ன ஃபிஷ் வந்து அந்த அந்த பைட்டை சாப்பிட்டு போயிடுது. அதனால பெரிய ஃபிஷ் கிடைக்கல. அதனால திரும்பி வேறு இடத்துல போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், இவர் தான் நம்மளோட புது ஃப்ரெண்ட் குட்டி. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறோம்.
காலியாக நம்ம கூடயே இருக்கிறான்.
ஆனால் இன்றைக்கி அவர் பண்ண சம்பவமே வேறங்க. எங்களை பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணிட்டாப்புல
சனா மாதிரி பண்ணுறான்.
குட்டி.
கை எடுத்தா கொஞ்சம் திருப்பியும்.
ம்.
டேய்
என்னாச்சுன்னா சூர்யாவுக்கும் அஜித்துக்கும் ஃபிஷ்ஷு பைட் கிடைக்கலங்க. எல்லாமே சின்ன சின்ன மீன் வந்து சாப்பிட்டு போனதுனால அந்த டாகு மணிக்கே வெறி ஆகிட்டு வாங்கடா எவ்வளோ நேரம் மீன் பிடிப்பீங்கன்னு சொல்லிட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவன் பண்ணுற சேட்டையை மட்டும் பாருங்கள் கொஞ்சம். தலைவர் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாரு,
திருப்பி அங்கே ஒரு வட்டம் போட்டு அவ்வளோதான்.
ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் இந்த குட்டி இன்னைக்கு.
அது தெரிஞ்சு போல இருக்கு வீடியோ எடுக்கிறேங்கன்னு.
எங்களை ரொம்ப நாள்லாம் தெரியாது, இதுதான் ஃபஸ்ட் டே நாங்கள் மீட் பண்ணுறது. பட் ஒரே நாளில் ரொம்ப க்ளோஸ் ஆயாச்சு. ஸோ குட்டிக்கிட்ட நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னதுமே அவன் விளாட ஆரம்பிச்சிட்டான். இந்த கடைசி டைமில் நாங்கள் இப்போ இங்கே கிளம்புற டைம் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கோம். விடாமல் எங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு விளாண்டுட்டு இருக்கான்.
ஏய் குட்டி வாடா.
ஸோ இப்போ தான் நாங்கள் குட்டிக்கிட்ட சொன்னோம், குட்டி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு. ஆனால் விட மாட்டேங்கிறான், விளையாட கூப்பிட்றான். அவன்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்பலாம். எந்த பிளானும் இல்லாமல் வந்ததுனால கண்டிப்பாக அடுத்த நம்மளோட ஃபிஷிங் vlogல நிறைய பெரிய பெரிய ஃபிஷ்லாம் பிடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம். இதான் வெரி ஃபஸ்ட் vlog. இதுக்கப்புறம் பார்த்துப்போம். ஸோ கிளம்புற டைம் வந்தாலும் நம்ம குட்டியோட கொஞ்ச நேரம் டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறது தான் நம்மளோட பிளானே. அதுக்கு முன்னாடி அவனுக்கு பிஸ்கட்ஸ்லாம் போட்டுட்டு ஒரு குழியிலையும் போட்டுட்டு அப்புறம் பேக் பண்ணிட்டு கிளம்புறதா பிளான்.
இங்க வந்து தண்ணி குடிக்குது.
எல்லாரும் நம்மகிட்டே கொஞ்சம் பண்ணுக்கு நான்.
எப்பா.
இவன் சரியா நடிகம் போலப்பா.
பாய் குட்டி, see you. அடுத்த vlog பண்ணும்போது கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். கிளம்பியாச்சுங்க, அவ்வளோதான். ஒரு குட்டி குழியில் போட்டு திரும்பி கிளம்பணும். ஏன்னா அந்த விநாயகர் சதுர்த்தின்றதுனால நிறைய கூட்டம் அதிகமாகிடுச்சு ஒகேனக்கல் ஃபுல்லாக. ஸோ ஃபிஷிங் பண்ண இடத்துலேருந்து இப்போ மூவ் ஆக போகிறோம். இங்கே பாருங்கள், பரிசெல்லாம் வச்சுருக்காங்க. தண்ணியோட ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிறனால இப்போதைக்கு பரிசல் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.